அதுக்குள்ள நாம் போகணுமெண்டா எங்களுக்குள்ள ஒரு மெயின் சப்ஜெக்ட் ஜிக் எங்கள் லைஃப்பில் நாங்கள் பிழை செய்ய போக்கில் எங்கள் ஜிக்கர் எங்களை பாதுகாக்க அதனால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே தொழுகைக்கு பிறகு உள்ள ஜிக்கரை நீங்கள் லேஷாக கருதாதீங்க ஒரு நாளைக்கு சுபஹான் அல்லாஹி ஒபி ஹம்திஹி சுபஹான் அல்லாஹி அதை நூறு தடவை சொன்னால் கடலில் போய் பாருங்க நுரை எவ்வளோ இருக்கேன் என்ன பாருங்கள் அதில் எவ்வளோ நுரை இருக்குது அது ஏழு மண்டா அந்த பபுள்ஸை எண்ணி பாருங்க இந்த அளவுக்கு பாவம் மன்னிக்கப்படுவதும் இந்த ஆஃபர் தரப்பட்டது இப்ப உங்களுக்கு புரியாட்டு மறுமையில அல்லாட சன்னிதானத்துல பயங்கரமான நேரத்தில் அல்லா வார நேரம் யாருமே பேச மாட்டாங்க ரப்பு முன்னாடி வருவான்ற சொல்லா சொல்றாங்க மக்காம மகமூதால நான் எழும்பி நிற்பேன் யாருமே பேச மாட்டாங்க நான் சஜிதாவில் உழுந்திருவேன் அன்றைக்கு தான் ரப்பு கோவப்பட்ட நாள் என்றாங்க இன்னைக்கு எல்லா கோவம் இல்லைன்றாங்க என் அரிசுக்கு மேல அல்லா எழுதியிருக்கிறான் என் கோபத்தை விட ரஹமத் மிஞ்சி விட்டது என்று அதனால இன்றைக்கு அல்லா கோபம் இல்லையா அல்லாஹ் பத்தி ஏசினவங்களோடையும் அல்லா தான் நிப்பானாம் அது மறுமை நாள்ல அல்லா வர்ற வர்றனாலாம் மலக்குமார்கள் சஃபு சஃபா நிப்பாங்களாம் ஒரு மலக்கு பேச மாட்டாராம் ஒருத்தர் பேச மாட்டாராம் எல்லோரும் சப்சுப்பண்ணு நிக்கிற நேரம் ரசூலுல்லா சஜிதாவுல உளுந்து நிக்கிற நேரம் அல்லாஹ் விசாரணையை தொடங்குற நேரம் பயங்கரமா இருக்க மாட்டாங்க ரசூலுல்லா அந்த நேரத்துல எல்லாரும் தன் அக்கவுண்ட் பேலன்ஸ் என்ன என்னன்னு கேள்வி தேடுற நேரம் இந்த கடல் நறை அளவுக்கு பாவம் மன்னிக்கப்படும் என்ற ஆஃபர் கிடைச்ச அந்த ப்ரமோஷன் கிடைச்சம் யூஸ் பண்ணாட்டி அல்லாவுடைய நல்லடியார்லே டே பை டே லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லா குனுzum கா கன்zum மின் குனுஸுல் ஜென்னா அது ஜென்னாவுடைய ஒரு பொதையென்றாங்க ரசூலுல்லாஹ் ஜென்னாவுல ஜென்னாவை ஒரு புதையல் அதுல ஒரு புதையல் கிடைக்கிறنا சுபஹானல்லாஹ் இன்வெஸ்ட் பண்ணணும் நான் சொன்னனே புரியிறது வேற நம்புறது வேற இது நீங்க புரியுறீங்கண்டா ஓண்டுவீங்க ஆண்டுவீங்க நீங்க ரெடி ஆவீங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைன் கதீர் காலையில ஜிக்ர் இருக்குது மாலையில ஜிக்ர் இருக்கு எத்தனை சகோதரர்கள் நெஞ்சில கை வைங்க இன்னைக்கு காலை ஜிக்ர் ஓதினீங்களா மாலை ஜிக்ர் ஓதினீங்களா நேரம் கொடுத்தீங்களா இமாம் இப்னு தைமி ரஹ்மத்துல்லாஹ் ஒரு பெரிய ஒரு அறிஞர் ஷேக்குல் இஸ்லாம் இமாம் இப்னு தைமி ரஹ்மத்துல்லாஹ் சுபஹானல்லாஹ் அறிவேண்டால் அல்லாஹ் அவருக்கு அப்படி ஒரு அறிவை கொடுத்து இருக்கான் அறிவாளி அறிவாளியவர் ஒரு சைடில ஒரு பெரிய அறிவாளி அவருடைய ஆர்கியூமெண்ட்ஸ் இந்த எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மனுஷன் இவ்வளவு லாஜிக்கா பேசலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு அப்படிப்பட்ட பிரில்லியன்ட் அவ்வளவு ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு ஆள் இன்னொரு பக்கத்தில் அவர் இஸ்லாமிய பகுதியில் சுபஹானல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு அறிஞர் அவருடைய ইলம் ரெண்டும் சேர்ந்தா எப்படி இருக்கும்னு யோசிப்பார் இமாம் இப்ரே டைமி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாரு எனக்கு காலையில் ஜ்கிற மிஸ் ஆகினா என் பிரேக்ஃபஸ்ட்டை மிக்ஸ் பண்ண மாதிரியே இருக்கு என் ஸ்ட்ரென்த் என் ஜிக்கிரில் என்றார் என் ஸ்ட்ரென்த் என் ஜிக்கிரில் ஸோ என் பிறகு தான் மற்றது எனக்கு காலை ஜிக்கிற அவ்வளோ ஸ்ட்ரென்த்தை கொடுக்குதான் எவ்வளோ ஃபீல் பண்ணிருப்பார் அதை அவர் சொல்றதுக்கெல்லாம் அப்படின்னு நல்லாரு அதனால லைஃப்ல ஃபீல் பண்ணி பார்க்கணும் நெருங்கி பார்க்கணும் அல்லாவோட நெருங்கி பார்த்த அடியானுக்கு உலகத்தை கொட்டினாலும் அவன் திரும்ப உலகம் பக்கம் போக மாட்டான் அவன் அல்லா பக்கம் போவான் என்பதற்கு எக்கச்சக்கமான ப்ரூஃப்கள்